வணக்கம் மக்களே, ஸ்டாக் ஃபண்டமெண்டல் சீரீஸ்ல ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பேராமீட்டர்ஸ் அண்ட் மெட்ரிக்ஸ் பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இன்னைக்கு நம்ம பார்க்க போற மெட்ரிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Free Cash Flow, F C F அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Free Cash Flow பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனியோட ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸை அளவிடக்கூடிய ஒரு முக்கியமான பேராமீட்டர் வந்து இந்த Free Cash Flow. இது பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி ஜென்ரேட் பண்ணக்கூடிய கேஷு அவங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் போக அவங்ககிட்ட பேலன்ஸ் இருக்கக்கூடியது தான் வந்து இந்த Free Cash Flow அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்த Free Cash Flow பார்த்தீங்க அப்படின்னா mostly security holders, corporate entity, equity holders, debt holders இவங்களுக்குலாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட்டு தான் வந்து இந்த Free Cash Flow அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதோட ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா free cash flow equal to operating cost flow minus capital expenditures. இதில் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்ங்கிறது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கம்பெனி ஒரு காலண்டர் இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் இயர்ல வந்து அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ண போறாங்க அவங்களோட பிஸ்னஸை எக்ஸ்பென்ஷன் பண்றதுக்கு, அதாவது புதுசா ஒரு மிஷினரிஸ் வாங்க போறாங்க, இல்லை புதுசா ஒரு பில்டிங் கட்ட போறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அவங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்குள்ள கொண்டு வந்து இன்கம்ல இருந்து அதை எடுத்துக்குவாங்க. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா net income plus depreciation minus increase in account receivable decrease in accounts payable. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நெட் இன்கம்ங்கிறது நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்துருக்கோம். ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட், அதாவது அவங்க கட்டக்கூடிய டேக்ஸ், கடன், மற்ற செலவுகள்லாம் ரெவன்யூல இருந்து கழிக்கும்போது கிடைக்கக்கூடியதான் இந்த நெட் இன்கம். டிப்ரிசியேஷனுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசட்டோட வேல்யூ வந்து இயர் பை இயர் வந்து குறையவும் செய்யலாம், இல்லை கூடவும் செய்யலாம் வேல்யூவேஷன். அதை வந்து அதுதான் வந்து டிப்ரிசியேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த டிப்ரிசியேஷன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான டிப்ரிசியேஷன் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ட்ரைட் லைன் டிப்ரிசியேஷன், இன்னொன்று வந்து டிக்ளைன் பேலன்ஸ் டிஸ்ட்ரி டிப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து இன்க்ரீஸ் இன் அக்கௌண்ட்ஸ் ரிசீவபிள், இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்டை அவங்க வந்து கஸ்டமருக்கு செல் பண்ணிட்டாங்க, ப்ளஸ் வந்து அதுக்கான அமௌண்ட்டை வந்து கஸ்டமர்கிட்ட வந்து அவங்களுக்கு வர்றதுல வந்து டிலே ஆகுது. இந்த அமௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் இன் அக்கௌண்ட்ஸ் ரிசீவபிள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள வந்து வரும். அதே மாதிரி டிக்ரீஸ் இன் அக்கௌண்ட் பேயபிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பொருளை உற்பத்தி பண்றதுக்கு ரா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து இன்னொரு இடத்துல இருந்து வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த அமௌண்ட்டை நம்ம அவங்களுக்கு ரீபே பண்றது பெண்டிங் இருக்குது அப்படின்னா அது வந்து டிக்ரீஸ் இன் அக்கௌண்ட்ஸ் பேயபிள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள வரும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த நெட் இன்கம் பிளஸ் இந்த இந்த டிப்ரிசியேஷனோட மைனஸ் பண்ணும்போது கிடைக்கிறதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ எக்ஸ்ஒய்இசட் அப்படின்னு ஒரு கம்பெனி எடுத்துக்கிறோம். அந்த கம்பெனியோட ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சமா இருக்குது. அவங்களோட கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா வந்து இருக்குது. ஸோ இவங்களோட Free Cash Flow பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் மைனஸ் ஒரு லட்சத்தி ஐம்பது ஈக்குவல் டு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படிங்கிறதா இவங்களோட Free Cash Flow. இதுதான் இவங்களோட இந்த வருஷத்துக்கான ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவா இருக்கும். இந்த அமௌண்ட் தான் வந்து அவங்க இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கோ இல்லை ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ அவங்க கையில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் அமௌண்ட் தான் வந்து ஒரு ஃபிசிக்கல் இயரில் அவங்க கையில் இருக்கக்கூடிய ஒரு பேலன்ஸ் அமௌண்ட் தான் இந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரங்கிறது. ஸோ நம்ம இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கக்கூடியதான். ஏன்னா ஃபினான்ஷியல் வேர்டிங்ஸ்லாம் வந்து இதில் நிறையா வரும். மோஸ்ட்லி குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வரும்போது தான் நம்ம இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோலாம் வந்து மெயினாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிற ஒரு கேட்டகரி வந்து நம்ம பார்க்குறது வந்து அவ்வளோவா இருக்காது. மேக்ஸிமம் அந்த கேட்டகரி அதில் இருக்காது. ஒரு சில வெப்சைட்ஸ்லாம் வந்து இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது வந்து இருக்கும். ஸோ இது கொஞ்சம் ட்ரிக்கியான விஷயம் தான். இது கண்டிப்பாக நம்ம ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக கண்டிப்பாக கம்பெனியில் நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று. சப்போஸ் அந்த கம்பெனி வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் அந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம கம்பெனியில் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து ஒரு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவாக இருக்குது. இது வந்து லிக்விடிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நம்ம இந்த கேஷை பயன்படுத்தி அவங்க நம்மளோட share holder, equity share holder, security holder இவங்களுக்குலாம் வந்து ஒரு டிவிடெண்டாவோ இல்லை ஒரு கடனை வந்து அடைக்கிறதுக்காகவோ ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ நம்ம பிஸ்னஸில் இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரியலான ப்ராஃபிட்டபிலிட்டி நம்ம தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நெட் இன்கம்ங்கிறது நம்ம வந்து ப்ராஃபிட்னு நம்ம சொல்லிட்டோம். என்னதான் வந்து ஆப்ரேஷன் காஸ்ட்லாம் கழிச்சது போக நமக்கு கிடைச்ச அந்த ப்ராஃபிட்டாக இருந்தாலும் ரெவன்யூல இருந்து இந்த நெட் இன்கம் வந்து அடுத்த இயருக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் வந்து டிவிடெண்ட் இதெல்லாம் வந்து நம்ம இந்த நெட் இன்கம்ல இருந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொடுத்தது போக பேலன்ஸ் இருக்கிறது தான் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ. ஸோ இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ தான் வந்து ஒரு கம்பெனியோட ரியல் ப்ராஃபிட்டாக நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ அதிகமாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் பொட்டன்ஷியல் வந்து நம்மளால் பார்க்க முடியும். சப்போஸ் அவங்க வந்து சப்சிடரிஸ் கம்பெனிஸை வந்து வாங்குறதுக்கோ அதில் இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ அவங்க யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து மார்க்கெட்டில் புது பிரான்ச்சஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்கனாலுமே இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபினான்ஷியலாக அவங்க ஸ்டேபிளாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஏன்னா பங்குச்சந்தைங்கிறது ரொம்ப ஒலாட்டாலிட்டி இருக்கக்கூடியது. பங்குச்சந்தைன்னு மட்டும் இல்லைங்க, நம்ம நாடே வந்து ஏன் இந்த உலகமே வந்து ரொம்ப ஒலாட்டாலிட்டியாக இருக்கக்கூடியதான். ஒரு சில வருஷங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் ஃப்ளோ வந்து மக்கள் கையிலே நிறைய இருக்கும். ஸோ அவங்களோட பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஃபினான்ஷியலாக அவங்க வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க, கேஷ் ஃப்ளோ வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களோட பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கிறதுக்கும் கம்மியாக இருக்கிறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனிஸை வந்து இம்பேக்ட் பண்ணும். மக்கள் பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி வந்து அவங்க கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா பொருளை எவ்வளோ விலை கொடுத்து வேணாலும் வாங்குறதுக்கு வந்து தயாராக இருப்பாங்க, கண்டிப்பாக வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இதே இது பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பொருள் வாங்குறதோட அளவை குறைச்சிக்குவாங்க. அதே மாதிரி ரேட் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது மூலமாக பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து குறையும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி கண்டினியூஸாக அவங்க வந்து பிஸ்னஸை ரன் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் தள்ளப்படுவாங்க. ஸோ அந்த வயசில் பார்க்கும்போது இந்த ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிங்கிறது வந்து இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருந்தால் தான் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு பேராமீட்டர் ஒரு கம்பெனிக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து ஒரு ஒரு கம்பெனிக்கும் எப்படி இருக்குங்கிறத ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஐடிசி. இந்த ஐடிசியோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு அவங்க கையில் இருக்கிறது இந்த கியூ டூ ரிசல்ட்டுக்கு அப்புறம் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு கோடி வந்து அவங்க கையில் இருக்குது. இதே இது லாஸ்ட் ஆனுவல் இயர்ல அவங்க கிட்ட பதினாறாயிரம் கோடி அளவுக்கான ஃப்ரீ கேஷ் கேஷ் ஃப்ளோ இருந்திருக்குது. லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாவே அவங்க கிட்ட டோட்டலா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தாறாயிரம் கோடி அளவுக்கான ஒரு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வச்சிருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி வந்து ஒரு ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியா இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோல இருக்குது. இந்த கம்பெனி வந்து டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. ஸோ அந்த ரீசனால தான் வந்து இவங்க கிட்ட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நிறைய இருக்குது. அதே சமயத்தில் இவங்க ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்லோவாக ஒன் பை ஒன்னா எஃப்எம்சிஜி செக்டார்ல நுழைஞ்சிட்டு இருக்க ஒரு ரீசனாலையும் இவங்க கிட்ட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து நிறைய இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் டிசிஎஸ். இவங்க வந்து ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் கம்பெனி. ஸோ இவங்களுக்கு வந்து பெரிய அசட் வந்து தேவைப்படாது ஃபர்தராக அவங்க அந்த கம்பெனியை வந்து ரன் பண்ணுறதுக்கு. ஏன்னா இவங்க வந்து ஒரு ஹியூமன் கேபிட்டல், மனுஷங்களோட ஸ்கில்லை பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு சேலரி கொடுக்குற அளவுக்கு அவங்ககிட்ட கேஷ் இருந்தாவே போதும். பெரிய அளவுக்கான ஃபிசிக்கல் அசட் வாங்குறதுக்கான ஒரு தேவை வந்து இந்த கம்பெனிக்கு இருக்காது. ஸோ இவங்களோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது, நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவுக்கு. ப்ளஸ் அந்த ரீசனால தான் வந்து இந்த கம்பெனி வந்து டிவிடெண்ட் வந்து ஒரு நல்ல ரேஷியோவில் வந்து இவங்களால தொடர்ந்து பே பண்ண முடியுது. ஸோ இந்த டிவிடெண்ட் பே பண்ணுறதை யூஸ் பண்ணி தான் டாடா கம்பெனிஸ் வந்து மற்ற கம்பெனிஸ்லாம் வந்து அவங்களோட ஸ்ட்ரகிள் ஆகிற டைம்ல வந்து இந்த கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இவங்களோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தோராயிரம் கோடி அளவுக்கு இருக்குது. பட் லாஸ்ட் இயர்ல பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ்ல தான் இருக்குது. இது இந்த கியூ டூ ரிசல்ட்டோட இது, இந்த ஆனுவலோட இது தான் நம்ம பார்க்கணும். ப்ளஸ் இவங்க இப்போ ரீசெண்டாக இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து குறைச்சிக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க். இது வந்து பேங்கிங் செக்டர்லேருந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாங்கிறதுக்காக அந்த பேங்க் எடுத்திருக்கோம். இதோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாயிரம் கோடி அளவுக்கு இவங்க கிட்ட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மணப்புரம் ஃபினான்ஸ். ஸோ நம்ம எப்படி ஒரு பேங்கிங் செக்டார்ல பார்த்தோமோ அதே மாதிரி ஃபினான்சிங் செக்டார்ல வந்து ஒரு மீடியம் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா மணப்புரம் ஃபினான்ஸ். ஸோ இவங்களோட கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் ட்ரெண்ட்ல இருக்குது. ஸோ இது நெகட்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறதுக்கான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அக்கௌண்ட்ஸ் அமௌண்ட் வந்து ரிசீவபிள். ஸோ ரிசீவபிள்ங்கிறது இவங்க வரா கடன் வந்து இவங்ககிட்ட நிறைய இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து இவங்களோட பிஸ்னஸே அமௌண்ட்டை வந்து லெண்டு கடன் பண்ணுறது தான், கடன் கொடுக்கறது தான் இவங்களோட பிஸ்னஸ். ஸோ அந்த ரீசனால தான் வந்து இது நெகட்டிவான ஒரு ட்ரெண்டில் இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இருந்தாலுமே இந்த கம்பெனி வந்து ஒரு ஒரு குவார்டரையுமே ரன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ். இதுவுமே ஒரு பாசிட்டிவ் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவில் தான் வந்து இருக்குது, முப்பத்தாயிரம் கோடி அளவுக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ். ஸோ இந்த ஃபினான்ஸ் கம்பெனியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோவில் தான் இருக்குது. இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சம் கோடி தான். ஆனால் இவங்களோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ்ல வந்து இருக்குது. ஸோ வாரா கடன் வந்து இவங்க கிட்ட நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரா கடன் நிறையா இருக்குங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் வாங்குறோம், கண்டிப்பாக அது வந்து நம்ம இஎம்ஐ பேசிஸில் தான் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஸோ அந்த இஎம்ஐயோட டைம் பீரியட் வந்து ஒரு எயிட் இயர்ஸ் டென் இயர்ஸ் ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வரும். ஸோ அந்த அமௌண்ட்லாம் வந்து இந்த அமௌண்ட் ரிசீவபிள்குள்ள ஒரு கேட்டகரிக்குள்ள வந்து நிற்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த ஃபினான்ஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனியோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து நெகட்டிவாக இருக்கும். ஸோ இந்த ஃபினான்ஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவை நம்ம பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த கம்பெனி ஆல்ரெடி வந்து புக் வேல்யூவே வந்து தௌசண்ட் தான், தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். பட் இதோட கரண்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருக்குது. இது வந்து ஓவர் வேல்யூ ஸ்டாக் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ். இப்போ Adani enterprises, Adani group of companies வந்து ஒரு கிரைசிஸ் வந்து போயிட்டு இருக்கு. இவங்களோட கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஸோ இந்த கம்பெனி வந்து ஒரு ஃபினான்ஸ் செக்டார்லையும் இல்லை. இவங்க வந்து ஒரு மோரார் லைக் ஒரு கேபிட்டல் இன்டென்சிவ் இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி. ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட் தேவைப்படும். கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பில்டிங்கோ ஒரு மிஷின்ஸோ ஒரு செக்டாரில் ஒரு பர்டிகுலர் விஷயத்தை அவங்க ஆரம்பிக்க போகிறாங்கன்னா நிறைய அளவு கேபிட்டல் தேவைப்படும். அந்த ரீசனால தான் வந்து இவங்களோட கேஷ் ஃப்ளோங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் ட்ரெண்ட்ல வந்து இருக்குது. அதே மாதிரி அதா அதானி கிரீன் எனர்ஜியும் நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கம்பெனி பார்த்தீங்கன்னா வேதாந்தா லிமிடெட். இந்த கம்பெனியோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ சில கம்பெனிகள் வந்து கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும், இந்த மாதிரி பாசிட்டிவ்லையும் காட்டுவாங்க. ஆனால் இவங்களோட டெப்ட் டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் த்ரீ அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஈக்விட்டி ஷேர் ஒரு ரூபாய்க்கு வந்து ரெண்டு ரூபா வந்து இவங்க கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதே சமயத்தில் இவங்க ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் வச்சிருக்காங்க. ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட அமௌண்ட் இருக்குது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவா, இதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது தெரியல. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதானே வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும், நெட் ப்ராஃபிட்டையும் கூட்ட முடியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறதும் வந்து ஒரு நெகட்டிவ் தான் இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது சில சமயம் அவங்களோட ஃபிசிக்கல் அசட்ஸை வந்து விற்று அது மூலமாக கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து அவங்களோட நெட் இன்கம்ல வந்து ப்ராஃபிட்டாக வந்து காட்டுவாங்க. ஸோ அது ஆட்டோமேட்டிக்கலாக வந்து அது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோக்குள்ளே வந்து நிற்கும். ஸோ நம்ம இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து என்னங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அதுக்கான எக்ஸாம்பிள்ஸும் வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கம்பெனியோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து எப்படி ஒரு இன்டைரக்டான ஒரு மெட்ரிக்காக வந்து இருக்குது, அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்டை வந்து நம்ம பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயத்தில் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பேராமீட்டர். மோஸ்ட்லி இது எந்த ஒரு லிஸ்ட்லையுமே பெருசாக வராது, அவங்களோட ஏர்னிங் ரிப்போர்ட்டில் தான் இருக்கும். ப்ளஸ் ஸ்க்ரீனர் வெப்சைட்லேயே நீங்கள் ஈஸியாக வந்து பார்க்கலாம் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவை. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சந்தேகத்தை வந்து நான் கிளியர் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.